தாடி வைத்துக் கொள்ளும் ஆண்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் தெரியுமா? ஆண்கள் தங்களுடைய அழகுக்கு அப்படின்னு வளர்க்கக்கூடிய தாடி அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய நன்மைகளை தெரிஞ்சா தாடியை நீங்க ஷேவ் பண்றவங்க இனி ஷேவ் பண்ண மாட்டீங்க. சருமத்தில் ஏற்படும் குறைபாடுகளை போக்குமா? ஆண்களுடைய முகத்துல அதிகமா வளரக்கூடிய தாடி சூரிய வெப்பத்தினால முகத்தை தாக்கக்கூடிய புற ஊதா கதிர்களுடைய தாக்கத்துல இருந்து நம்மளை பாதுகாக்குது. முகத்துல இருக்கக்கூடிய தாடி நோய் கிருமிகள் கிட்ட இருந்து நம்ம தற்காத்துக்கிறது. முகத்துல உபயோகப்படுத்தக்கூடிய வேதிப்பொருட்கள் இருந்து தயாரிக்கக்கூடிய கிரீம் போன்றது இதெல்லாம் விட தாடி ஆண்களுடைய சருமத்துக்கு ரொம்ப பாதுகாப்பா பயன்படுது. புற்றுநோயை தடுக்குமா? சருமத்துடைய செல்களை பாதிச்சு நுண்கிருமிகள் வந்து உடம்புல போயிட்டு ஏற்படுத்தக்கூடிய நோய்கள் இருந்தும் உடம்புல ஏற்படக்கூடிய சரும புற்றுநோய்க்கான செல்கள் உருவாக்குறதை தடுக்கக்கூடிய பாதுகாப்பு உரையா ஆண்களுக்கு பயன்படுறதுதான் இந்த தாடி. தாடிதான் அழகு. தாடி அவங்களுடைய முகத்தோற்றத்துக்கும் அழகான பொலிவோட காட்சியளிக்க வைக்குது. ஆண்களுக்கு தாடி இருக்கிறதே அவங்களுடைய கம்பீரத்தை காட்டுது. அடிக்கடி ஷேவ் பண்றதுனால சூரிய ஒளிகளுடைய தாக்கத்தினால உண்டாக்கக்கூடிய குறைபாடுகளை சந்திக்க நேரிடக்கூடிய நிலைமை கூட உருவாகுது.
Tamil T V dot com.
தாடியை ஷேவ் செய்ய உதவும் கிரீம். தாடியை ஷேவ் செய்யணும் அப்படின்னு யூஸ் பண்ணக்கூடிய வேதிப்பொருட்களும் மின்சார சாதனங்களால சில நேரம் ஒவ்வாமை பிரச்சனையும் வரும். அவங்களுக்கு ஒத்துக்காம அரிப்பு, அலர்ஜி, வீக்கங்கள், தழும்புகள் வரக்கூடிய அபாயம் இருக்கும். சாதனங்கள் மற்றும் கிரீம்களுடைய ஒவ்வாமை தொல்லை இருந்துச்சுன்னா அதை கைவிட்டுருங்க. அது மேலும் பல சரும விளைவுகளை நமக்கு ஏற்படுத்திடும்.